Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
ஏண்டா, பள்ளிக்கூடத்துக்கு மணியாச்சு, இன்னும் நீ போகலையா?
மா, கிளம்புறேம்மா.
எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பள்ளிக்கூடத்துலலாம் ஏதோ ஒரு கார்டு தருவாமேங்களாடா, என்ன கார்டு? இந்த ஆ ஆ போஸ்ட் கார்டு, போஸ்ட் கார்டு.
மா, அது ப்ரோக்ரஸ் கார்டுமா.
அதான்டா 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 கேட்டேன்.
மா, அதெல்லாம் எங்க ஸ்கூல்ல கொடுக்க மாட்டாங்கம்மா.
ஓ அப்படியா? அதுக்கு இல்லடா, நீ குழந்தையா இருக்கிறப்பவே உங்க அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு. உனக்கே நல்லா தெரியும், நான் வீட்டு வேலை செஞ்சுதான் உன்னை படிக்க வைக்கிறேன்னு.
அது என்னம்மா இப்ப?
அதுக்கு இல்லடா, நம்ம சொந்தக்காரங்க முன்னாடிலாம் நானும் உங்க அப்பாவும் படிக்காதனால்தான் அவங்க உனக்கு படிப்பு இல்லை, உனக்கு சுத்தமா படிப்பறிவு கிடையாது, நீ எங்க முன்னாடிலாம் வராத அப்படின்னு எப்ப பாரு என்னையும் உங்க அப்பாவையும் ரொம்ப கேவலப்படுத்தி பேசுவாங்கடா. ஆனா அவங்க முன்னாடிலாம் நீ நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும்டா தாண்டா எனக்கு ஆசை. இது எனக்காக மாத்திரம் இல்லடா, உனக்காகவும் தான்டா. நீ படிச்சு பெரிய ஆளா வந்தீனா உன் பின்னாடி 1000 பேர்ரா. டேய் டேய், அம்மாக்கு ஒரு சின்ன ஆசைடா.
அம்மா.
இந்த காத்தாடி சுத்துது இல்ல, என்ன சொல்லுவாங்க, இந்த குளிர்பெட்டி, குளிர் ரூம் இருக்குல்ல, அந்த ரூம்ல நீ சேரை போட்டுட்டு கெத்தா கால் மேல கால் போட்டுட்டு சம்முன்னு இப்படி உட்காரணும்டா.
ஆமா. சொல்லுங்க.
அத இந்த அம்மா உன்னை ஒரே ஒரு வாட்டி இந்த கண்ணால பார்க்கணும்டா. இத நான் பார்த்துட்டேன்னா என் கண்ணை மூடிடுவேன்டா.
அம்மா, வர வரன்னு பேசாதம்மா, ஸ்கூலுக்கு வேற டைம் ஆயிடுச்சுமா.
டேய் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு போடா.
அம்மா, சாப்பாடுலாம் எனக்கு வேணாம்மா.
டேய் டேய் சாப்பிட்டு போடா.
எனக்கு சாப்பாடுலாம் வேணாம்மா.
டேய் டேய் கொஞ்சம்டா.
நான் சிக்கத்துக்கு வச்சுக்கொண்டா ஏன் பக்கம்டா சுத்தி புள்ளிங்கள் அதிகண்டா. ஊரு வம்ப நாங்க வச்சுக்க மாட்டோம். உங்க ஊராருன்னா நாங்க விடவே மாட்டோம். ஒருத்த கைத்த வேட்ட கைத்த வேட்ட போட்டோம். ஒண்ணு சொன்னா சுந்தி நிற்கும் கூட்டம்.
ஏய் நிறுத்து. வாத்தி கம்மிங்.
தம்பி நில்லுங்க, என்ன வேணும்?
அத்தி மூஞ்சில பூரா விட்டுறேன் பாக்குறியா?
மூக்குல தேல விட்டுருவேன்.
அப்படியே ஒண்ணு விட்டனா நான் கிளாஸ் முன்னாடி வந்து படி படின்ற எங்க அப்பா அம்மா பேச்ச கேட்க மாட்டேன், நீ சொன்னா கேட்டுருவோம்மா. வாத்தி அவள் தான் உன்னை ஏ பாக்குறது வேணா எப்படி டோபுக்கு போயா. ஆமா, நான் வந்து உங்களுக்கு கேட்கணும். கிளாஸ் ரூம்ல பார்த்தா கையை வைக்கிறீங்க, இன்னொரு வாட்டி கையை வைக்கலாம் வச்சுக்கிறீங்க, போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்றேன், கொடுமை பத்துறீங்க படி படின்னு சொல்லிட்டு. ஓகேவா?
தம்பி உங்க நல்லதுக்கு தான்பா நாங்க சொல்றோம்.
நல்லது சொல்ற நாடி போய் சொல்றேன், வாய முடியா. வந்தியா கவர்மெண்ட் சம்பளம் வாங்கினியா போயிட்டே இரு. தலை என் பேச்சுக்கு வராத. நான் சும்மா இருந்தாலும் என் பசங்க சும்மா இருக்க பாக்குறியா? பாத்தியா?
ஏய், வாழ்க்கையில உருப்படுறத பாருங்கடா. நீங்க கலாய்ச்சாலும் சரி கலாய்க்கலனாலும் சரி, 4 பேர் சிரிப்பான், ஏன் 40 பேர் கூட சிரிப்பான். எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. என் வேலையை நான் சிறப்பா செய்வேன், புரியுதா? நீங்க நல்லா இருக்கணும்னு தான்டா நாங்க கஷ்டப்படுறோம்.
நீ ஏன் கஷ்டப்படுற? நீ வந்து நான் ஏன் கஷ்டப்பட்டு வருமே?
ஆமா மச்சான் கரெக்டா சொல்றா. ஏய் போடா, உன் மூஞ்ச பக்கம் போடா, போடா.
பாத்துக்கோ, புள்ளி சாமி வச்சு ஒழுங்கா கிளம்பிடு நீ போ.
டேய், நீங்களாம் படிக்கணுன்றதுக்கு தான்டா உங்க அப்பா அம்மா உங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. ஆனா நீங்க என்னடான்னா ஸ்கூலை கட்டடிச்சுட்டு வந்து இந்த மாதிரி சுத்திட்டு இருக்கிறீங்க. ஒழுங்கா படிங்கடா. கடைசியில எங்க வந்து நிப்பீங்க தெரியுமா? சொன்னா கேளுங்கடா, ஸ்கூலுக்கு வாங்கடா, வந்து படிங்க.
ஏய் மச்சான், இந்த ஆளு படி படி சொல்றேன், எனக்கு உடம்பு நல்ல ஆகுதுடா. போ சொல்றா, போ சொல்றா, போ சொல்றா.
படிக்கவும் முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஒழுங்கா கிளம்பு நீ.
சொன்னா கேளுங்கடா தம்பிங்களா, வாழ்க்கையை வீணா அழிச்சுக்காதீங்க. உன்னை பெத்தவங்க எல்லாம் என்ன கனவுகளோட உங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க தெரியுதா?
கிளம்பு கிளம்பு
கிளம்பு கிளம்பு.
கிளம்பு.
காத்தட்டும்.
சின்ன பசங்க தெரியாமல் பண்ணுறானுங்க. ஒரு நாளைக்கு இதுதான் சரின்னு தெரியும். அன்னைக்கு வரும்போது அவனுங்களை நான் சிரித்த முகத்தோடு welcome பண்ணுவேன்.
ஐயா ஐட்டா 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 க்ளோவல் போறா, க்ளோவல் போறா, அங்க ஐட்டா ஐட்டா.
ஏடா இன்னும் பள்ளிக்கூடம் போலையா?
மா இதோ கிளம்புறேம்மா. ஐயோ
ஏம்பா
என்னம்மா தொல்லையா இருக்கு உன்கிட்ட ஒரு.
டேய் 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 கோச்சிக்காதடா. அம்மா ஒரு விலாசம் சொல்றாரு எழுதுடா.
சொல்லுமா என்னம்மா?
இந்த ஏதியா அன்னை தெரசா ட்ரஸ்ட்,
நான் எழுதிட்டேம்மா.
நம்பர் 15, விநாயகர் கோவில் தெரு, மணப்பாக்கம், சென்னை. அப்படியே நம்ம வீட்டு விலாசத்தையும் எழுதுமா.
மா நான் எழுதிக்கிறேம்மா. மா ஆமா எதுக்கு இது?
அதுவாப்பா, இப்பெல்லாம் அம்மாவுக்கு உடம்பு முடியலப்பா. ஏய் கவரை மறக்காம போட்டுடா.
மா போட்டுடுறேம்மா.
அண்ணே கொரியர் போங்கண்ணே. எவ்வளோ?
50 ரூபாப்பா.
அண்ணே ஸ்கூல் டைம் ஆச்சு, போட்டுருண்ணே, கிளம்புறேண்ணே.
சரி. என்ன அட்ரஸையும் காணும், ஒன்னையும் காணும். டேய் டேய் தம்பி, டேய் உணவுடா, டேய் போயிட்டான். சரி வரட்டும்.
டாக்டர் சொல்லி தான் எங்கள் அம்மாவுக்கு மஞ்சள் காமாலை பிளட்டு ஃபுல்லாக பரவிச்சுன்னு தெரியும். அப்போ நான் போட்ட கொரியரு?
அண்ணே அன்னைக்கு கொடுத்த கொரியர் கவர் அனுப்பிட்டேன் அண்ணே.
எப்படிடா அனுப்புறது? ஒரு ஃபோன் நம்பரும் இல்லை, ஒரு அட்ரஸும் இல்லை. இதை இங்கே தானே வச்சேன். அதை எத்தனை படிக்கிற?
பத்தாதுண்ணே.
ஏண்டா ஒரு ஃபோன் நம்பரு ஒரு அட்ரஸ் ஒழுங்கா எழுத தெரியல, நீ எல்லாம் என்னடா 10வது படிக்கிற? உங்களை எல்லாம் நம்பி தானே அனுப்புறாங்க உங்க அம்மா அப்பா. உன்னை படிக்க நல்லா படிக்கணும், போன வரணும். உங்களோட வாத்தியார் அதனால கனவு கண்டுறாரு, உங்களை நல்லா படிக்கணும், நல்லா வரணும், நல்லா பையன் படிக்க வைக்கணும்னு அவங்க கனவு கண்டுறாங்க. அவங்க வாழ்க்கையெல்லாம் மண்ணள்ளி போட்டுருவா போல இருக்க. ஒரு அட்ரஸ் எழுதிருக்கியா? ஒரு ஃபோன் நம்பர் எழுதிருக்கியா? அதுல எப்படா நாங்க அனுப்புறது? போடா.
ஆளை பாரு. அம்மா.
எனக்கு உயிர் கொடுத்த எங்க அம்மாவுக்கு என்னால உயிர் கொடுக்க முடியலல்ல. நான் ஒழுங்கா படிச்சிருந்தா அந்த அட்ரஸை நான் ஒழுங்கா எழுதியிருப்பேன்ல. எங்க அம்மாவுக்கு அந்த ட்ரெஸ் வந்து ஏதாச்சும் ஒரு உதவி கண்டிப்பா பண்ணியிருப்பாங்கல்ல. ஒரு ஒரு வாட்டியும் எங்க அம்மா பட்ட கஷ்டத்தை எவ்வளவோ சொல்லுவாங்க. ஆனா நான் காதுலயே வாங்க மாட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் நான் படிக்கல. நான் எங்க அம்மாவையும் ஏமாத்திட்டு என்னையும் ஏமாத்திக்கிட்டேன். ஆனா இனிமேட்ல இருந்து நான் படிப்பேன், படிப்பேன், படிப்பை மட்டும்தான் நான் பார்ப்பேன். அம்மா, இனிமே நான் படிப்பேம்மா. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த ஏசி ரூம்ல கால் மேல காலை போட்டு நல்லா ஜம்முன்னு உட்காருவோம்மா.
மா மா, நான் தப்பு பண்ணிட்டேம்மா. படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களையும் ஏமாத்திட்டு என்னையும் நான் ஏமாத்திக்கணும்மா. என்னை மன்னிச்சிட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா, ஒரு வார்த்தை சொல்லுமா. நீ இந்த மாதிரி படுத்துறதுக்கு காரணம் வேற யாருமே இல்லைம்மா, நான் தான்மா, நான் தான்மா. அம்மா, நான் மட்டும் ஒழுங்கா படிச்சிருந்தா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுல்லம்மா, வந்திருக்காதுல. என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா, அம்மா, ஒரு வார்த்தை சொல்லுமா. ஆனா ஒண்ணுமா, நீ ஆசைப்பட்ட மாதிரி நான் கண்டிப்பா வந்துருவோம்மா. ஆனா ஒரே ஒரு வாட்டி வண்டியும் வாயால என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுமா, அம்மா சொல்லுமா.
எனக்காக மாத்திரம் இல்லடா, உனக்காக தான். நீ படிச்சு பெரிய ஆளா வந்தீனா உன் பின்னாடி 1000 பேர்ரா.
எங்க சாரை எத்தனை வாட்டி திட்டிருப்போம், எத்தனை வாட்டி கை நோங்கியிருப்போம். ஆனா அவர் ஒரு வாட்டி கூட கை நோங்க வந்ததில்ல. அவர் நம்ம கிட்ட அன்பா தானே இருந்தாரு. நம்ம முதல்ல அவர்கிட்ட போயிட்டு சாரி கேட்கணும். தெரிஞ்சவங்களையும் வர சொல்லணும்.
அவனுங்கள நான் சிரிச்ச முகத்தோட welcome பண்ணுவேன்.
Sorry sir.
அதை விட எங்கடா உங்க ஃப்ரெண்டுங்க?
வரானுங்க சார்.